Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Seriousness of bigamy, இருதார மணத்தின் தீவிரத்தன்மை வந்து என்ன மாதிரியான இருக்கும். ஸோ இது குறித்தான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ரீசெண்டாக ஒரு பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல கீ ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிவோர்ஸ் ப்ரொசீடிங் நடக்கும்போதே இன்னொரு பார்ட்டி வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நடக்குதுன்னு சொன்னால் அது பிகாமிக்குள்ளே வருமா? ஒருவேளை வந்து அப்படி வரும்னு சொன்னால் என்ன மாதிரியா கோர்ட் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, பனிஷ்மெண்ட் என்ன? ஸோ அந்த கண்டென்ட் தான் வந்து இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதை குறித்து தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு டிவோர்ஸ் நடக்கும்போதே இன்னொரு நபர் வந்து அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டே வரல, டிவோர்ஸ் ஆகி ஜட்ஜ்மெண்ட் வரல, அதுக்குள்ளே வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டி வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நபர் தான் இந்த வழக்கை வந்து ரைஸ் பண்ணுறார். அந்த வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் ஷார்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த கேஸோட பர்டிகுலர் கேஸோட ப்ரீஃப் வந்து பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இதற்கான ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி கீழமை நீதிமன்றம் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட், ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட் ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. அந்த பர்டிகுலர் சுப்ரீம் கோர்ட் வகுத்த அப்சர்வேஷன் தான் நம்ம பார்க்குறோம். So key issues, offences of bigamy under section 494 IPC. So இந்த பர்டிகுலர் பிகாமி இஷ்யூ 494 IPCக்குள்ளே வரும். ஸோ இந்த பர்டிகுலர் கேஸோட ஃபேக்ட். ஸோ இந்த கேஸை ரைஸ் பண்ணது ஹஸ்பண்ட், அவர் தான் வந்து appellant. Respondent first wife and her second husband. Allegation: wife married another man during subsistence of her first marriage while divorce proceedings were pending. Trial court decision: conviction under section 494 IPC, sentences to 1 year rigorous imprisonment and 2000 rupees fine. High Court appeal Outcome, sentence reduced to imprisonment till the rising of the court. இந்த கேஸில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் திருமணமான அந்த பர்டிகுலர் பர்சன் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. அப்போ ஹஸ்பண்ட் வந்து வெயிட் பண்ணுறாரு. பட் அந்த ஒய்ஃப் வந்து அந்த ப்ரொசீடிங் முடியறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இன்னொரு மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. Because இந்த ஃபர்ஸ்ட் மேரேஜோட ஜட்ஜ்மெண்ட் வரல, அந்த டிவோர்ஸ் மட்டும் போயிட்டு இருக்கு. இப்போ அதனால தான் இந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் தான் அந்த ஹஸ்பண்ட். ஸோ ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இவங்க வந்து இந்த டிவோர்ஸ் ப்ரொசீடிங் முடியறதுக்கு முன்னாடியே செகண்ட் மேரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய செகண்ட் ஹஸ்பண்ட். ஸோ அதை தான் இவங்க கொடுத்துருக்காங்க, first wife under second husband. இந்த மாதிரி திருமணம் செய்தது வந்து அண்டர் பிகாமியில் வந்து offence. So under section 494 IPC. இப்போ அலிகேஷன் என்னன்னா, இந்த ஹஸ்பண்ட் வந்து முதல்ல ட்ரையல் கோர்ட்டில் வந்து இந்த வழக்கை வந்து தொடர்றாரு. இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் இன்னும் வரல, அதுக்குள்ளே என்னோட ஒய்ஃப் வந்து வேற ஒருத்தரை வந்து திருமணம் செய்துட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு, எனக்கு வந்து இப்போ தான் அந்த மேட்டர் தெரியும், ஸோ அதனால் இந்த வழக்கை வந்து தொடர்றேன்னு சொல்லி ட்ரையல் கோர்ட்டில் இந்த வழக்கை தொடர்றாரு. அப்போ ட்ரையல் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க, அவங்கள ரெண்டு பேரும் ஜெயிலில் போடுறாங்க, கன்விக்ஷன் பண்ணுறாங்க, 1 year rigorous punishment and then 2000 rupees fine. இந்த பர்டிகுலர் சென்டென்ஸ் எதிர்த்து அந்த ஒய்ஃப் வந்து ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் வராங்க. அப்போ ஹைகோர்ட் வந்து சென்டென்ஸ் இம்ப்ரெசன்மெண்ட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. மறுபடியும் இந்த ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, இதை வந்து ரெடியூஸ் பண்ணது தவறுன்னு சொல்லி அவர் சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கை வந்து ரைஸ் பண்ணுறாரு. ஸோ அந்த வழக்கோட கீ அப்சர்வேஷன் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட observation. So grave offence. The bigamy is a serious crime under section 494 IPC, punishable by up to 7 years imprisonment. பொதுவாக இந்த வழக்குக்கு வந்து 7 இயர்ஸ் வந்து இம்ப்ரிசன்மெண்ட் வந்து தர்றோம். இதை மேக்ஸிமம் பனிஷ்மெண்ட். ட்ரையல் கோர்ட் வந்து 1 இயர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அவங்க ஜெயிலில் இருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் நாளை வந்து கணக்கில் கொள்கிறாங்க. அண்ட் then வந்து ஆல்ரெடி கொடுத்ததே கம்மியான பனிஷ்மெண்ட் 1 இயர். அதுலேயும் வந்து ஹைகோர்ட் வந்து அந்த சென்டென்சஸ் வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. பட் இது வந்து ஒரு சீரியஸ் அஃபென்ஸ் சொல்லி திரும்பவும் வந்து அந்த 1 இயர் பனிஷ்மெண்ட்டையே ட்ரையல் கோர்ட் கொடுத்ததையே அப்பல் பண்ணுறாங்க. மேலும் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறதுனால அந்த சைல்டு வெல்ஃபேர் கன்சிடரேஷனை பண்ணி both accused had a young child influencing the court decision on sentence implementation. இதற்கு வந்து தனியாக ஒரு அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். சுப்ரீம் கோர்ட்டோட judgment. So modified sentence. So simple imprisonment of 6 month, fine of rupees 2000 each of the wife and her husband. ஏற்கனவே 6 மாதம் சிறை தண்டனை இவங்க அனுபவிச்சிருக்காங்க. ஸோ அதோடு சேர்த்து மீதம் உள்ள 6 மாசமும் இவங்க வந்து சிறையில் இருக்கணும். அது போக இரண்டு பேரும் ஈச் 2000 ரூபாய் ஃபைன் பே பண்ணணும். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. So considering the parents to serve term one after another to ensure child care. So ஒருவர் ஜெயிலில் இருக்கும்போது இன்னொருவர் வந்து குழந்தைய பார்க்கணும். ஸோ அடுத்தது 6 மாதம் கழித்து இன்னொருவர் வந்து அந்த டேர்ம் அனுபவிக்கணும். ஸோ இந்த மாதிரியான இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டை இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ அதுதான் சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கேஸ். ஏன்னா இந்த மாதிரி நிறைய வழக்குகள் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க. அண்டர் டிவோர்ஸ் ப்ரொசீடிங் இருக்கிறப்ப ஆப்போசிட் பார்ட்டி வந்து அவங்களுக்கு தெரியாமல் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் என்ன பனிஷ்மெண்ட் கேட்டிருக்கீங்க. அண்ட் then எந்த குற்றச்சாட்டில் வழக்கு பதியிறது, எப்படி வந்து இந்த கேஸ் மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் அதை தான் பண்ணியிருக்காங்க. இனிஷியல் ட்ரையல் கோர்ட், அப்பீல் ஒருவேளை போயிருந்தாங்கன்னா ஹைகோர்ட், அண்ட் then வந்து ஃபைனலாக சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டையும் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் கேஸோட அப்சர்வேஷன் தான் இது. ஸோ அட்லாஸ்ட் இந்த கேஸ் யாருக்கெல்லாம் ரிலவன்சியாக இருக்கும்? So legal precedent reaffirms the seriousness of bigamy under Indian law. ஒரு இந்தியன் லால பிகாமிக்கு எவ்வளோ சீரியஸாக பார்க்குறாங்க அப்படின்றது இது ஒரு ஹைலைட்டான கேஸ். ஸோ அண்ட் then இந்த கேஸ் யாருக்கெல்லாம் ரிலவன்சியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த legal practitioner, individual in matrimonial disputes, the scholarship of family and criminal law பண்ணுறவங்களுக்கு இந்த கேஸோட ஜட்ஜ்மெண்ட் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய டவுட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷன் கேட்குறீங்க. அதுக்கான ரிலேட்டடான சில ஜட்ஜ்மெண்ட்ஸை நம்ம பார்க்குறோம். இந்த கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.